இங்கே பாருங்கள் மக்களே, இந்த இது வந்து முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. வந்து பால்கனி போய் பால்கனிலேருந்து இந்த டெரஸ் வரைக்கும் போயிருச்சு மக்களே. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் பூ வரும் சந்தன முல்லை. பாருங்க மக்களே, இது வந்து சந்தன முல்லை, சந்தன முல்லை பூ. பார்த்தீங்கன்னா பூ நிறையா இருக்கிறது தெரியும் நம்மளுக்கு. இந்த செடி வச்சு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு மக்களே. ஒன்றரை வருஷத்தில் எனக்கு ரெண்டாவது மாடிக்கு படர்ந்து வந்துருச்சு. கீழே பால்கனியிலேருந்தும் பூ பிறக்கலாம். இங்கே வந்து டெரஸில் வந்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்மளுக்கு இந்த அளவுக்கு படர்ந்துருக்கு. இந்த சைடு எல்லாமே பூவெல்லாமே நாங்கள் பெருக்கி இப்போ கொஞ்சமாக பெருக்கி வச்சுருக்கேன். ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இதுக்கு வந்து நான் ஸ்பெஷலாக உரம் எதுவும் போடுறதில்ல. நம்ம நார்மலாகவே மீன் கழுவுற தண்ணி, அப்போ மட்டன் சிக்கன் எடுத்தோம்னா அதை கழுவுற தண்ணியை மட்டும்தான் நான் இதுக்கு உரமாக கொடுத்துட்டு வரேன். அதுவே நல்லா பூக்குது. இதை மட்டும் அந்த ஃபெர்டிலைசர் மாதிரி நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஊற்றிட்டோம்னா நல்லாவே பூ எடுக்குது. மெயினாக அதுக்கு வந்து வெயில் தேவை. செடியை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய சிம்படிச்சிட்டு பூக்க பூக்க நம்ம அதை உடச்சி விட்டுக்கே இருந்தோம்னா அந்த மாதிரி புதுசாக சிம்படிச்சு உருவாகி அதிலேருந்து மொட்டுக்கள்லாம் நிறையா வைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒடிச்சு விட்டதில் பரும்பாக நிற்கிது. இந்த மாதிரி தான் ஒடிக்க ஒடிக்க நம்மளுக்கு ஒரு சைடு பூத்துக்கிட்டே இருந்தாலும் அந்த பூத்து ஓஞ்ச சைடில் பூராமே நம்ம ஒடிச்சு ஒடிச்சு விட்டோம்னா அந்த மாதிரி புது தளிர்கள்லாம் வந்து அதுலேருந்து நம்மளுக்கு நிறைய அரும்பு எடுக்க ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைடும் படர்ந்து கிடக்கு. இந்த சைடு இருந்த பூவெல்லாமே இப்போ எடுத்தாச்சு, எடுத்து வச்சுருக்கு. நீ கீழே போய் பால்கனிலே உங்களுக்கு காட்டுறேன், அது எவ்வளோ தூரத்துக்கு வளர்ந்துருக்குன்னு நீங்களே பாருங்கள். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியுதான்னு தெரியல, கீழே அங்கேருந்து வருது, பூமியிலேருந்து அங்கேருந்து மேலே பால்கனிக்கு வந்து பால்கனிலேருந்து இங்கே டெரஸ்க்கு வருது. இப்படி வந்து படர்ந்துருக்கு மக்களே. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக எனக்கு நல்லா பூ கொடுக்குது. ஒரு வச்சு ஒரு ஆறு மாதத்துலேயே மேலே வரைக்கும் வந்துருச்சு, எனக்கு படர்ந்து வந்துருச்சு. அதை நம்ம பராமரிப்பு மட்டும் பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு இந்த அளவுக்கு ரெண்டு மாடிக்கு ஏறி வந்துடும். இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு வேணும்னாலும் அதை மேலே ஏற்றலாம். அந்த சந்தன முல்லை வந்து நம்ம நம்ம இஷ்டப்படி வளர்த்துக்கிறலாம். எவ்வளோ லாங்காக வேணும்னாலும் எவ்வளோ உயரத்துக்கு வேணும்னாலும் கொண்டு போய் வளர்த்து நம்ம நிறைய அந்த மாதிரி பூ அரும்புகள்லாம் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான செடி வந்து சந்தன முல்லை. மெயினாக அதுக்கு வெயில் மட்டும் அதிகமாக படணும். நம்ம கொஞ்சம் கவனம் எடுத்து இதுக்கு உரமாண்டா வாழைப்பழ தோல் வந்து நான் ஒரு மூணு நாள் நாலு நாள் தண்ணியில் ஊற போட்டு காய வச்சு அதை ஊற போட்டுட்டு தண்ணியில் அதை நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுட்டு அதை வடிகட்டி அந்த செடிகளுக்கு பூரா கொடுப்பேன். இவ்வளவுதாங்க. மீன் கழுவுற தண்ணி, மட்டன் சிக்கன் கழுவுற தண்ணி, அப்புறமா அந்த வாழைப்பழத்தோல், இதுதான் மெயினான உரமே இதுக்கு. பாருங்கள், பார்த்தீங்கன்னாலே தெரியும் இங்கேருந்து பார்க்கவே நம்மளுக்கு எவ்வளோ அரும்பு எடுத்துருக்குன்னு. கிட்டத்தில் காமிச்சா கூட கொஞ்சம் தெரியல.
இது அடுத்து உங்களுக்கு கீழே பால்கனியில் போய் நான் காட்டுறேன் பாருங்கள் மக்களே. உங்கள் வீட்லேயும் அந்த செடி இருந்துச்சுன்னா இந்த மாதிரியே பராமரிப்புகளோடு நீங்களும் வளங்க. இதே மீன் கழுவுற தண்ணியை ஊற்றி விட்டாலே நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இது கீழே போய் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, நான் வந்து மேலே மொட்டை மாடியிலேருந்து இப்போ வந்து கீழே பால்கனி வந்தாச்சு. பால்கனியில் நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த சந்தன முல்லை கொடி வந்து எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து பால்கனி. பால்கனிலேயும் இந்த மாதிரி நிறைய அரும்புகள் எடுத்து நம்மளுக்கு நிற்கிது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து மேலே டெரஸில் போய் அங்கேருந்த கொடியில் பூ பறக்குனது. இங்கே மிச்சம் எல்லாமே நம்மளுக்கு இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாக வந்து இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு பூ தான். அரும்பு நிறைய பூ அரும்பு எடுத்து விட்ருக்கோம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே இந்த வெளிச்சத்துக்கு நல்லா தெரியுதான்னு தெரியல. இது ஃபுல்லாகவே நம்மளுக்கு சிம்பு தான். அங்கே அங்கே அது ஃபுல்லாகவே நம்மளுக்கு அரும்பு எடுத்துருக்கு. குட்டி குட்டி கொப்பில் கூட குட்டி குட்டி தளிரில் கூட நம்மளுக்கு நிறையா அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த பூ வச்சோம்னா வருஷமெல்லாம் நம்மளுக்கு வந்து பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த கொடி வச்சோம்னா பூவுக்கே நம்ம வீட்டில் பஞ்சம் இருக்காது, இந்த அளவுக்கு இருக்கும். இங்கே வேறு பாதி தொங்குது, கீழே வேறு போர்ட்டிகோவில் பாதி தொங்கும் நம்மளுக்கு. ஆனால் போர்ட்டிகோவிலேருந்து நம்மளுக்கு பிடு பறிக்கிறதுக்கு வந்து சந்தன முல்லையை பொறுத்த அளவுக்கு பராமரிப்புன்னா அது மட்டும்தான். கவாத்து எதுவும் ஸ்பெஷலாகலாம் நம்ம பண்ணணும், கத் கவாத்து கத்தி வச்சு நம்ம எடுக்கணும்னு அவசியம் கூட இல்லை. லைட்டாக அப்படி கையில் ஒடிச்சோம்னாலே வந்துடும். நம்மளுக்கு ஈஸியான பராமரிப்பு தான் அதில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இருக்குது. இது வந்து பூத்து முடிஞ்சிருச்சு. இது ஃபுல்லாக அதில் ஒரு பூ ரெண்டு பூ மட்டும் இருக்குது. இதை எடுத்துட்டோம்னா இது பூத்து முடிஞ்சிருச்சு. இந்த இடத்துல நம்ம இந்த இடத்துல அப்படியே லைட்டாக அப்படி ஒடிச்சோம்னா கையில் வந்துடும். இவ்வளவுதாங்க மக்களே. மிச்சம் இருக்கிறதுல அந்த கொப்பில் நம்மளுக்கு சிம்படிச்சு வந்துடும். இந்த கொடிச்ச கொப்பு இவ்வளவு தான் ஒடிச்சு விட்டுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒடிச்சு பூ பூத்து முடிஞ்சதும் இந்த மாதிரி அந்த முடிஞ்ச அந்த கிளையை லைட் லைட்டாக அப்படி கையில் ஒடிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து மற்ற இடத்துலேருந்து அந்த கொப்புலேருந்து நம்மளுக்கு புதுசாக வந்து தளிர்கள் வந்து நிறைய விட ஆரம்பிக்கும். அதுலேருந்து நிறைய அரும்பு எடுக்கும் நம்மளுக்கு. பாருங்கள் மக்களே, பூ பிறக்கிறப்ப நம்ம இந்த கொப்பை இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டு இப்படி இந்த பூவெல்லாம் எடுக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி கிச்சனை பிடிச்சிக்கிறணும் நம்ம கையில். இப்படி டக்குன்னு இழுத்தோம்னா இந்த மொத்த கொத்தும் அரும்போடு இப்படி நம்மளுக்கு கையோடு வந்துடும். இவ்வளோ அரும்பு வேஸ்ட் ஆயிரும். அது அதனால் இப்படி பிடிச்சிக்கிட்டு பக்குவமாக இந்த பூவை பறிக்க எடுக்கணும். இல்லைன்னா டக்கு டக்குன்னு அப்படியே உடஞ்சி உடஞ்சி நம்ம கைக்கு மொத்தமாக வந்துடும். அடுத்து பூ பூ பறக்கிறதுக்கு நம்மளுக்கு அரும்பே இல்லாமல் போயிடும். அது மாதிரி ஸ்ட்ராங்காக கீழே இருக்க தண்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம அந்த பூவெல்லாம் பறக்கணும். பாருங்கள், பூவெல்லாமே கட்டை கட்டையாக இருக்குது, நல்லா பெருசு பெருசாகவும். இந்த சந்தன முல்லையை பொறுத்தளவுக்கு நம்ம ஒத்த செடி வச்சோம்னாலே போதும், நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு வருஷமெல்லாம் தேவைப்படுற பூ எல்லாமே இதிலே எடுத்துக்கிடலாம். எப்போதுமே என்னைய பொறுத்தளவுக்கு இப்போ ஒன்றரை வருஷமாக எனக்கு பூத்துக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் கூட பூ இல்லாமல் இருந்ததில்லை. டெய்லி இதே அளவு பூ, கொஞ்சம் கூடும் குறையும் அவ்வளோதான். மற்றபடி பூ அரும்புகள் வந்து நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு.
இது வந்து பதியம் வந்து நம்ம எப்படி போடுறோம்னா, பதியம் குச்சி உடச்சி வச்சாலும் நம்மளுக்கு தலையும். அப்படி இல்லைன்னா நம்ம செடியோட அடி வேர்க்கிட்ட போய் அதிலேருந்து சிம்படிக்கும் நிறையா. சிம்பு அடித்து தரையிலே படர்ந்து வரும். அந்த கொடிகளை தரையோட தரையை நம்ம கிடத்தி வச்சுட்டு அதில் மண்ணள்ளி போட்டுட்டு அந்த கணுவில் கணுவுக்கு நம்ம மண்ணள்ளி அதில் ஏதாவது ஒரு கல்லை தூக்கி வெயிட்டாக வச்சிட்டோம்னா ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் பார்த்தோம்னா அதிலேருந்து வேர் எடுக்க ஆரம்பிச்சிரும். அப்போ நம்ம அந்த செடியோட கனெக்ட் ஆகிருக்க அந்த தண்டை மட்டும் நம்ம விட்டுட்டு அந்த செடி தளைஞ்சு நம்ம பதியம் போட்ட செடியை நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். பதியம் போடுறதும் ஈஸி, நம்மளுக்கு அந்த செடியுமே நல்லா வளர்ந்து வந்துடும். பதியம் போட்டோம்னா அது வீண் போகாது. நுனி குச்சியை நம்ம இப்போ நம்மளுக்கு புதுசாக ஒரு செடி வேணும், உடனே நம்ம எடுத்து நடணுன்ற மாதிரி நினச்சோம்னா ஒரு இலசான கொப்பை எடுத்து நம்ம உடச்சி மண்ணில் நட்டு வச்சிட்டோம்னாலே அது வேர் விட்டு நல்லா வரும். நல்லா வாசமாக இருக்கும். இந்த சின்ன வயசுலேருந்தேவும் ரொம்ப ஆசைப்பட்ட இந்த ஒரு செடி, இந்த செடி வந்து நம்ம ஒரு நாளாவது இந்த செடியை வளர்த்துறணும் வச்சிடணும்னு. அதுக்கு இடம் எனக்கு கரெக்டாக அமையலை. இங்கே இந்த வீட்டில் எங்களுக்கு வந்து வைக்கிறதுக்கு கரெக்டாக அமைஞ்சு போச்சு. இடம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் இதில் அது ஒரு செடியை மட்டும் வச்சிட்டோம். இங்கே பாருங்கள் மக்களே, இந்த இது வந்து முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. இதை வந்து இந்த இந்த கொப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கொப்பு இந்த இடத்துல ஒடிச்சு இப்படி நம்ம எடுத்துட்டோம்னா அவ்வளோதான். இது பூத்து ஓஞ்ச கொப்பு இது. இதில் நீ அடுத்து பூ பூக்காது. இதை ஒடிச்சு விட்டோம்னா மிச்சம் இருக்கிற இந்த இடத்துல இருந்து ஒரு இலைக்கு ஒரு சிம்பு அடிக்க ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு. இதை பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு மூணு நாள் இன்னும் ரெண்டு மூணு பூ பூக்கும். பூக்கவும் இந்த அரும்புகள்லாம் பூத்தது இதையும் ஒடிச்சு விட்டுருவோம். இப்படி ஒரு சைடாக பூவை எடுத்துக்கிட்டே நம்ம அந்த கிளையெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு நிறைய அரும்பு வந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு பூவும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஸ்பெஷலாகலாம் கவனம் எடுக்க தேவையில்லை. நம்ம வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டே காய்கறி கழுவுன தண்ணியை கூட அதோட வேரில் ஊற்றி விட்டோம்னா அதுவும் நம்மளுக்கு உரம்தான். ஸ்பெஷலாகலாம் கவனம் எடுக்க மாட்டோம். அந்த மாதிரி நம்ம கையில் வீட்டில் இருக்கிற கிடைக்கிறத வச்சு நாங்கள் எடுத்துக்கிடுவோம், அவ்வளோதான். மக்களே, இதுதான் அந்த செடியோட சந்தன முல்லையோட தூறு. இந்த இடத்துல இருந்து தான் இந்த சந்தன முல்லை வந்து நம்மளுக்கு மேலே போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அதுலேருந்து தூர்லேருந்து நம்மளுக்கு இந்த வேர்லேருந்து இங்கேருந்து சிம்படிச்சு இந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா சந்தன முல்லை செடி தான் அது. இதை வந்து நான் கொஞ்சமாக மண்ணள்ளி போட்டு அந்த வேர் இங்கே இங்கே இருக்குது, அதுக்கிட்டேருந்து வர்றதில் மண்ணள்ளி போட்டு நான் அதுக்கு மேலே கல்லை தூக்கி வச்சுருந்தேன். கல் நகன்றிருக்கு. இந்த மாதிரி கல்லை தூக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் விட்டிங்கன்னா வேர் பிடிச்சி இந்த மாதிரி புதுசு புதுசாக செடியை உருவாக்கி நம்ம அதிலேருந்து வேறு பக்கம் மாற்றி மாற்றி எடுத்து வைக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த செடியில் இந்த இங்கே கனவுல இங்கே வேர் தெரியுதா? இந்த பாருங்கள், வேர் தெரியும். இந்த மாதிரி இடத்த நம்ம செலக்ட் பண்ணி மண்ணில் இப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே மண்ணள்ளி போட்டு கல்லை தூக்கி வச்சோம்னா இந்த மாதிரி செடியெல்லாம் நம்மளுக்கு உருவாயிரும். இந்த பாருங்கள், மண்ணில் லைட்டாக பட்டதுக்கு இங்கெல்லாம் வேர் எடுத்துருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம வச்சோம்னா வேர் வந்து புதுசாக உருவாகிரும். இப்படி தான் செடியை எடுத்து பதியம் போட்டு நம்ம ஈஸியாக வைக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே நிறைய சிம்படிச்சிருக்கு எல்லாமே. இந்த சைடு இருந்ததெல்லாம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். இது நான் கேட்டிருக்காங்க, அதுக்காக நான் பதியமாக போட்டு வச்சுருக்கேன். ஈஸியாக அந்த செடியை வந்து நம்ம வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே செடி அங்கே இருக்குது. இது வந்து இங்கே வேர் விட்டு வருது நம்மளுக்கு. இதை எடுத்து நம்ம வச்சாலும் நல்லா வந்து நம்மளுக்கு வந்து நல்லா செடி உருவாயிரும். புதுசு புதுசாக மாற்றி மாற்றி வைக்கலாம் இடம் இருந்துச்சுன்னா. இங்கே பாருங்கள் மக்களே, அது வீடு போர்ட்டிகோ. இங்கேருந்து பால்கனி போய் பால்கனிலேருந்து இந்த டெரஸ் வரைக்கும் போயிருச்சு மக்களே. இதான் எங்கள் வீட்டு சந்தன முல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே. அது எவ்வளோ பூ எடுத்துருக்குன்னு நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து இந்த அளவு பூ எடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிராம் பூ வரும் சந்தன முல்லை. வெட்டி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். நம்மளுக்கு இந்த அளவு பூ இருக்குது. இந்த பூவெல்லாமே இப்போ நம்மளுக்கு பெருசு பெருசாக அழகாக இருக்குது. இவ்வளோ பூ டெய்லி எனக்கு கிடைக்கிது. இது சாமி படங்களுக்கும் நம்ம வெளியில் போகணும்னா அதை கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு வாரத்து வரைக்கும் நம்மளுக்கு நல்லா தாங்குது. எங்கேயும் போகணும்னா வெளியில் போகிற ஃபங்க்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி நம்ம இதை எடுத்து தலையில் வச்சுட்டு போய்க்கிடலாம். பூ இல்லைன்ற ஒரு நிலையே நம்மளுக்கு வராது. டெய்லி பூ எடுத்துக்கிருக்கும் வருஷமெல்லாம். சந்தன முல்லை வந்து வச்சு பாருங்கள், வீண் போகாது. உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நான் சொன்ன சில டிப்ஸுகளோட நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் செடி நல்லா வளரும். ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, இன்றைக்கி நம்ம எடுத்த பூ எனக்கு இந்த அளவு வந்திருக்கு. தினம் தினம் உங்களுக்கு இந்த அளவு பூ எடுக்கணும்னா நான் சொன்ன டிப்ஸுகளோட இதை ஃபாலோ பண்ணி வளர்த்து பாருங்கள். உங்கள் செடியும் நல்லாவே பூக்கும். ஸ்பெஷலாக கவாத்து பண்ணி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நம்ம பூ எடுக்கிறப்ப அந்த தண்டெல்லாம் கிள்ளி விட்டோம்னா நம்மளுக்கு தினமுமே இந்த அளவு நம்மளுக்கு பூ வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும் மக்களே. பாருங்கள், வருஷமெல்லாம் பூத்துக்கிட்டு இருக்க ஒரே செடினா இந்த சந்தன முல்லை மட்டும்தான் நம்மளுக்கு. எவ்வளோ பூ எடுத்துருக்குன்னு பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே.